தமிழ்நாட்டிலிருந்து Manal Mafia வை தடுக்க இன்னும் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு தாங்க சொல்ல முடியும். சமீபத்தில் நெல்லை மாவட்டம் விஜயநாராயணம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய காவலர் ஜெகதீஷ் என்பவர் இரும்பு கம்பியால் தலையில் அடித்தும் வெட்டியும் கொலை செய்யப்பட்டிருக்காரு. பரப்பாடி பகுதியில் மணல் கொள்ளையை தடுக்க முற்பட்ட போது நேற்று இரவு ஜெகதீஷ் அடித்து கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று இரவு ரோந்து செல்வதற்காக பைக்கில் கிளம்பியுள்ளார் ஜெகதீஷ். ஆனால் அவரை மர்ம நபர்கள் இன்று அதிகாலை தாக்கி கொலை செய்துள்ளார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நம்பியாற்றில் மணல் ஏற்றி வந்த டிராக்டரை தடுத்து நிறுத்திய போது மணல் கடத்தல்காரர்கள் ஜெகதீஷை அரிவாளால் வெட்டியும் கம்பியால் அடித்தும் கொலை செஞ்சிருக்காங்க. இந்த Manal Mafia கேங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் சில அதிகாரிகளின் துணையோடு தான் கடற்கரை மணலையும் ஆற்று மணலையும் கொள்ளையடிக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. அது அங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்கவே இந்த மாதிரி நிலைமை தான். அதாவது Rajinikanth சமீபத்துல கூட ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, கலவரத்தின் உச்சக்கட்டமே காவல்துறையை தாக்குறது தான். இப்ப அவர் சொன்னது கரெக்டா தானே இருக்கு. ஒரு காவல்துறையை கொலையே பண்ணி போட்டிருக்காங்க. அப்ப அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை தானே. ஆனா அவர் உண்மையை சொன்னா அவரை திட்டினீங்க. இதெல்லாம் தான் நிறைய பேர் உண்மையை பேசத்தே இல்லை போல தமிழ்நாட்டுல. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள 2DayCinema YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
2DayCinema நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். Please subscribe to Today Cinema.